ரகுராம்க்கு ரொம்ப நாளா உடம்புக்கு முடியாம இருந்ததுனால அவர் படுத்த படுக்கையா ஆயிட்டாரு. அவருக்குன்னு இருக்க பையன் ராஜேஷ். ராஜேஷ் பட்டணத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அவங்க அப்பாக்கு இப்படி ஒரு ஆரோக்கியம் நல்லா இல்லாததுனால சொந்த ஊருக்கு வர வேண்டி இருந்தது. அந்த ஊர்லயே ஒருத்தர்கிட்ட வேலைக்கு சேர்ந்தான் ராஜேஷ். அவர் பேரு பாலு. பாலு ஐயா கொடுக்குற எல்லா வேலையும் நல்லா செஞ்சுட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது பாலு ஐயா கிட்ட இருந்து அந்த வேலைக்கான காசை எடுத்துக்கிட்டு அப்பாவை பார்க்க போவாரு.
அப்பா ராஜேஷ், புரியுதுப்பா. எனக்காக உனக்கு பிடிச்ச வேலையை விட்டுட்டு இந்த ஊருக்கு வந்து ஏதோ ஒரு வேலையை செய்யற. உன்னோட உத்தியோகம் எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரியாதா? அந்த வேலை கிடைக்க நீ எவ்வளோ கஷ்டப்பட்டன்னு எனக்கு தெரியும். என்னால உனக்கு எவ்வளோ சிரமம்ப்பா. எனக்கு இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால உனக்கு எவ்வளோ தொந்தரவு. ஏன்பா அப்படியெல்லாம் பேசுறீங்க? இது கூட ரொம்ப நல்லா தானேப்பா இருக்கு. உங்களாலெல்லாம் நான் ஒன்னும் வேலை மாத்திட்டு வரல. எனக்கு நீங்க முக்கியம் தானேப்பா. வேலை போனா கிடைக்கும்பா. இப்ப நான் செய்யற வேலை கூட ரொம்ப பிடிச்சிருக்கு. காலையில போனா சாயந்தரம் வந்துடுறேன். அது மட்டும் இல்லாம நம்ம ஊர்லயே இருக்கிற பாக்கியம் கிடைச்சிருக்கு. உங்களை தினமும் பார்க்கவும் என்னால முடியுது. இதுவே பட்டணத்துல இருந்தா என்னால முடியாதுல்ல. எப்பயாவது ஒரு தடவை பண்டிகைக்கோ இல்ல ஏதாவது விசேஷத்துக்கோ தான் வருவேன். ஆனா இப்ப பாருங்க, தினமும் நம்ம ஊர்ல இருக்கேன். நீ இப்படி பேசுறத கேட்க சந்தோஷமா இருக்குப்பா. உண்மையிலேயே உன்ன மாதிரி பையன் என் மகனா பிறந்தது என்னோட அதிர்ஷ்டம். ஆமா, எங்க உங்க அம்மாவையும் காணோம், என் மருமகளையும் காணோம். அதுவாப்பா, அவங்க ஏதோ பக்கத்து வீட்டுல ஃபங்க்ஷன்னு அதை பார்க்க போயிருக்காங்க. வந்துருவாங்கப்பா. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வரேன். டிஃபன் ஏதாவது சாப்பிடணும்னா சொல்லுங்கப்பா, செஞ்சு கொண்டு வரேன். எனக்கு எதுவும் வேண்டாம்ப்பா. நீ தான் வேலைக்கு போயிட்டு வர, ரொம்ப டயர்டா இருப்ப. நீ ஏதாவது டீயோ காஃபியோ போட்டு குடி, இல்ல ஏதாவது டிஃபன் இருந்தா சாப்பிடுப்பா. அந்த பாலு, அதான் நீ வேலை செய்றிய, அவனை பத்தி நல்லா தெரியும். எல்லா வேலையும் ஒருத்தன் தலையிலே கட்டுவான், நல்லா வேலையும் வாங்குவான். எவ்வளோ வருஷமா எனக்கு அவனை தெரியும் தெரியுமா? ஆமாப்பா, பாலு ஐயா ஒருத்தர்கிட்டே நிறைய வேலை வாங்குனா கூட நேரத்துக்கு பணத்தை மறக்காம கொடுத்துருவாருப்பா. அப்படியாப்பா? அப்பனா அதுவும் நல்லதுக்கு தான் நினைக்கிறேன்.
அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது கீர்த்தியும் கௌசல்யாவும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க.
வந்துட்டீங்களா? சீக்கிரம் அப்பாக்கு சாப்பாடு வைங்க, நேரம் ஆயிடுச்சுல.
ஆ சரிங்க, இப்பவே மாமாக்கு சாப்பாடு வச்சிடுறேன். ஆமா, நான் சொன்ன எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
இல்ல கீர்த்தி, நீ சொன்னியே தவிர மல்லிகை சாமான் வாங்குறதுக்கு காசு கொடுத்து அனுப்பல. அதனால நான் வாங்கிட்டு வரல. பரவாயில்ல, நாளைக்கு காசு கொடுத்து அனுப்பு, வரும்போது வாங்கிட்டு வரேன்.
சரிங்க, நான் நாளைக்கு தந்துடுறேன். அடுத்த நாள் ராஜேஷ் வேலைக்கு போனாரு. ஆனா பாலு ஐயா அவனுக்கு காசு கொடுக்கல.
ஐயா, இன்னைக்கு நீங்க காசு கொடுக்கல, நேத்தியும் கொடுக்காம விட்டுட்டீங்க ஐயா. இவ்வளோ நாள் கடத்தா கொடுத்தீங்க, வீடை எங்களால நடத்த முடிஞ்சுது. இன்னைக்கு காசு கொடுக்கலன்னா மல்லிகை சாமான் வாங்க கூட எங்ககிட்ட காசு இல்லையா. அதுவும் அப்பாவுக்கு வேற இப்ப உடம்புக்கு முடியல. அதான். இங்க பாருப்பா, தினமும் வந்து என்ன காசு கேட்டா எப்படி சொல்லு? இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் கேட்டா பரவாயில்ல, தினமும் கேட்டா எப்படி? ஏற்கனவே நிறைய வேலையெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. முதல்ல அந்த வேலையெல்லாம் முடி, காசை பத்தி அப்புறம் பேசலாம். எப்ப பார்த்தாலும் காசுன்னு.
பாலு அப்படி சொன்னோன்னே ராஜேஷ் வேலையை முடிச்சுட்டு அங்கிருந்து போயிட்டு வீட்டுக்கு போய் நடந்த எல்லாத்தையும் சொன்னாரு. அப்படியே ஒரு வாரம் பயங்கரமா உழைச்சாரு ராகேஷ். ஆனா பாலு காசு கொடுக்கல.
ஐயா, ஒரு வாரம் ஆச்சு ஐயா, எனக்கு சம்பளம் கொடுத்தே. ரொம்ப நேரம் வேலை பாக்குறேனே, இனி நீங்க காசு கொடுத்தாதான் என் வீட்டை நான் நடத்த முடியும். இப்படி இருந்தா எப்படிங்க ஐயா? எங்க வீட்டுல இருக்கிறவங்களும் சாப்பிடணும். அப்புறம் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேனே, கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். காசும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. இங்க இருந்து கிளம்புற வழியை பாரு. நீ செய்யற வேலை எதுவுமே எனக்கு சுத்தமா பிடிக்கல. செஞ்ச வேலைக்கு காசு கேட்காத, ஏன்னா நீ செஞ்சதே பிடிக்கலன்ற. அதனால்தான் உன்னை வேலையிலிருந்து இன்னைக்கே நான் எடுக்கிறேன். இங்க இருந்து கிளம்பு. என்னங்க ஐயா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க உங்க வீட்டு வேலை, வெளிய வேலை, மூட்டை தூக்குற வேலைன்னு எல்லா வேலையும் என்ன வச்சு வாங்குனீங்க. ஆனா இப்போ காசு கொடுக்க மாட்டேன்னா எப்படி ஐயா? இந்த வருமானத்தை நம்பி என் குடும்பமே இருக்கு. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ஐயா, நான் இவ்ளோ வேலை செஞ்சேன். அதெல்லாம் கொடுக்க முடியாது. நீ யார்கிட்ட போய் சொன்னாலும் எதுவும் நடக்காது
அப்படின்னு பாலு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போயிட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம ராஜேஷ் ரொம்ப வீட்டுல சோகமா இருந்தாரு.
என்னம்மா இந்த பாலு இப்படி சொல்லிட்டான்? என்ன நல்லா வேலை வாங்கினா, நல்லா எல்லா வேலை, வீட்டு வேலை, தோட்ட வேலைன்னு வாங்கிட்டு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். இப்ப வீடு எப்படி நடத்துறது?
ஏன்பா அந்த பாலு அப்படி சொன்னா? அவனே கூப்பிட்டு தானே உனக்கு இந்த வேலையை கொடுத்தான். வேலையெல்லாம் வாங்கிட்டு காசு கொடுக்கலனா அது தப்பு இல்லை, அப்படி நடக்கக்கூடாதே. நீங்க ஏங்க அப்படியே விட்டுட்டு வந்தீங்க? நம்ம காசை நம்ம தான் கேட்டு வாங்கணும், கேட்டிருக்கலாம்ல
நான் அவர்கிட்ட நல்லா குரலை உயர்த்தி தான் கேட்டேன். நீ யார்கிட்ட வேணாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, நான் கொடுக்க மாட்டேன்னு திமிரா சொல்லிட்டாரு.
அப்படின்னு ராஜேஷ் வருத்தப்பட்டு வீட்லயே உட்காந்துட்டு இருந்தாரு. அப்போ கீர்த்தி, அத்தை நான் வெளியே போயிட்டு வரேன் தா, வெளியே ஏதாவது வேலை கிடைக்கிறான்னு பார்க்குறேன், அப்பதான் வீடு நடத்த முடியும் அப்படி சொல்லிட்டு கீர்த்தி வெளியே போனா. அவ நடந்து போயிட்டு இருக்கும்போது பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. கொஞ்ச தூரத்துல ஒரு மரத்து கீழே ஒரு வயசான பாட்டி samosa விற்கிறத பார்த்தா கீர்த்தி. உடனே கீர்த்தி அவங்க கிட்ட போய், பாட்டி என்ன நீங்க இவ்வளோ ஜோனு மழை பெய்யுது samosa வித்துட்டு இருக்கீங்க இப்போ? என்னம்மா பண்றது, வயசாயிடுச்சு, வருமானத்தையும் பார்க்கணும். 2 நாளா ரொம்ப உடம்புக்கு முடியல, அதனால கடையை திறக்கல. 3வது நாளும் இப்படி பண்ணேன்னா என் பொழப்பு நடக்காது. என் வீட்டுக்காருக்கு உடம்புக்கு முடியாம வீட்டில் இருக்காரு, நான் தான் உழைக்கணும், வருமானத்தை பார்க்கணும்ல.
ஐயோ பாட்டி, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? அப்போ இருங்க, எல்லா வேலையும் அப்படியே போட்டுட்டு கொஞ்சம் பக்கத்தில் போய் உட்காருங்க. நான் samosa எல்லாம் செய்கிறேன், நீங்கள் விற்று கொடுங்க.
உனக்கு samosa பண்ண வருமா?
இது வரைக்கும் பண்ணதில்ல, ஆனால் எந்த சமையலாக இருந்தாலும் சூப்பராக பண்ணுவேன். எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க, நான் செய்கிறேன். பாட்டி எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ கீர்த்தியும் அதே மாதிரி samosa செய்ய கற்றுக்கிட்டு ரொம்ப நல்லா அற்புதமாக பண்ணா. அதனால கீர்த்தியே samosa விற்றுக்கிட்டு இருந்தா. நல்ல லாபம் வரும். பாட்டியும் கொஞ்சம் காசு கீர்த்திக்கு கொடுத்தாங்க.
அம்மாடி, என் கஷ்டத்தை நீ புரிஞ்சுக்கிட்டா மாதிரி உன் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த காசு எடுத்துக்கோ.
ரொம்ப thanks பாட்டிமா, இந்த உதவியை நான் மறக்க மாட்டேன். இப்போ பணம் எனக்கு ரொம்ப முக்கியம்.
நீ தானம்மா எனக்கு உதவி செஞ்ச, நான் தான் நன்றி சொல்லணும். என்னோட கஷ்டத்தை பார்த்து உதவி செஞ்ச. உன்ன மாதிரி நல்ல பொண்ணு இந்த காலத்துல எங்க இருக்காங்க?
பாட்டிமா, வேற ஏதாவது வேலை இருந்தால் கூட சொல்லுங்க. ஏன்னா இப்போதைக்கு என் குடும்பத்துக்கு நான் உழைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வேலையா? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த samosa தான். பேசாம நீயே வந்து samosa செஞ்சு வியாபாரத்தை பாரு. கடைக்கு தேவையான சாமான் வாங்குறது இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். பாதி பாதி எடுத்துப்போம். ஆ, ஆமா, உனக்கு உன்னோட கணவர் இல்லையா? நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற? ஆ?
அப்படின்னு பாட்டிமா கேட்டதோ கீர்த்தி நடந்த எல்லாத்தையும் சொன்னா. அவ கணவருக்கு ஏற்பட்ட எல்லாத்தையும் சொன்னா. அதை கேட்ட பாட்டி கீர்த்தி கிட்ட,
ஓ, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாலுவா? பாலுவை பத்தி ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தெரியும். அவனால பிரச்சனைனா அவனோட மனைவி கிட்ட போய் சொல்லு. பாலு மனைவி ரொம்ப நல்லவங்க. இப்படி அநியாயமா பாலு இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது.
அப்படியா பாட்டிமா, பாலு ஐயாவோட மனைவி ரொம்ப நல்லவங்களா? அப்பனா அவங்க கிட்ட உடனே போய் எங்க நிலைமைய சொல்லி எங்க காசை வாங்கிட்டு வரணும். உடனே பாட்டி சொன்னதை கேட்டுக்கிட்டு கீர்த்தி பாலுவோட மனைவியை சந்திக்க அவங்க வீட்டுக்கு போனா. நடந்த எல்லாத்தையும் பாலு மனைவி கிட்ட சொன்னா கீர்த்தி. அவங்க நிலைமையை பிடிச்சிட்டு அவங்க காசை கொடுத்தாங்க பாலு மனைவி. அந்த காசை எடுத்துக்கிட்டு கீர்த்தி வீட்டுக்கு போனா. என்னங்க, நீங்க உழைச்ச காசு இருந்தாங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு தேவையான எல்லா காசும். அதை பார்த்து ராஜேஷ் சந்தோஷப்பட்டு,
கீர்த்தி, காசு எப்படி வந்தது? உனக்கு எப்படி இத பாலு ஐயா கொடுத்தாரு?
அதுவாங்க, நான் ஏதாவது வேலை தேடி போகலான்னு போகும்போது ஒரு samosa கடையில் பாட்டியை பார்த்தேன். அவங்க உடம்புக்கு முடியாமல் இருந்தாங்களா, நான் அவங்களுக்கு உதவி செஞ்சேன். அவங்க எனக்கு பணம் கொடுத்தாங்க. ஏன் இப்படி கஷ்டப்படுறேன்னு கேட்கும்போது நடந்த எல்லாத்தையும் சொன்னேன். அவங்க தான் பாலு ஐயாவோட மனைவி கிட்ட போய் கேளு, அவங்க ரொம்ப நல்லவங்கன்னுட்டு சொல்லி அனுப்புனாங்கங்க. அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு நானும் பாலு ஐயா மனைவியை போய் நடந்த எல்லாத்தையும் சொன்னேன். அவங்களும் நீங்கள் உழைச்சதுக்கான காசு கொடுத்தாங்க. அப்புறம் நான் samosa பண்ண நல்லா கற்றுக்கிட்டேன். நம்ம இனிமேல் samosa வியாபாரம் பார்க்கலாங்க, பாட்டி சொல்லி கொடுத்தாங்க. பாதி காசு அவங்களுக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் கீர்த்தி சொன்னா ராஜேஷ் கிட்ட. அடுத்த நாள்ல இருந்து அவங்க samosa வியாபாரம் சேர்ந்தே பண்ணாங்க. பாதி காசு அவங்க எடுத்துக்கிட்டு மீதி காசை அந்த பாட்டிக்கு கொடுத்தாங்க. இப்படி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க.
சரளாவும் ஜோதியும் எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பாக்குறாங்கன்னு கூட யோசிக்காம சண்டை போடுவாங்க. இவங்க சண்டை போடுறத பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர்த்த வீட்டுக்காரங்க வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. யாரு பார்த்தா என்ன, என்ன நினைச்சா என்ன, நம்ம சண்டை போடுறத போட்டுக்கிட்டே இருப்போம்னு ரெண்டு பேரும் போடுவாங்க. இது இப்படி இருக்கா, எதிர்த்த வீட்டு கமலா இந்த மாமியார் மருமக என்ன வியாபாரம் பண்ணாலும் அதை பார்த்து காப்பி அடிச்சு 2 நாள்ல அவளும் ஆரம்பிச்சிருவா. இப்படியே நடந்துகிட்டு இருந்தது. ஆனா இந்த மாமியார் மருமக மட்டும் சண்டை போடுறத நிப்பாட்டவே இல்லை. ஒரு நாளைக்கு மாமியாரும் மருமகளும் கூல்ட்ரிங்க் வியாபாரம் ஆரம்பிச்சாங்க.
ஜோதி, இந்த வெயில் காலத்துல கூல்ட்ரிங்க் வியாபாரம் பண்றோம்ல, இத நல்லா பண்ணணும். நம்ம நிறைய லாபம் பார்க்கணும். கொஞ்சம் ஹோல்சேல் ரேட்ல கம்மியா வாங்கி அதிக விலைக்கு வித்தோன்னா லாபமும் வரும், நமக்கும் எல்லாம் சிக்கனமாவும் இருக்கும் கை விட்டு போறது.
ஆமாங்க, நம்ம நல்ல ஹோல்சேல் வியாபாரிக்கிட்ட இருந்து கூல்ட்ரிங்க் எல்லாம் வாங்கலாம்.
ஜோதி, நமக்கு போட்டியா இங்க எந்த கூல்ட்ரிங்க் கடையும் இல்லை. பேசாம கொஞ்சம் விலையை ஏத்தணும்னா நமக்கு நல்ல லாபம் வரும்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற?
வேண்டாத, ரிஸ்க் எதுவும் எடுக்கிறாதீங்க. நம்ம அதிகமான விலைக்கு வித்தோன்னா அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணி நம்மள ஏதாவது சொல்லிட போறாங்க.
நம்ம கம்மியான விலைக்கு விற்கிறோம் அதிகமான விலைக்கு விற்கிறோன்றது அவங்களுக்கு எப்படி தெரிய போகுது? நான் எது சொன்னாலும் இதுக்காவது ஒன்று பதில் சொல்லிக்கிட்டே இருக்க. பேசாம விலையை ஏத்துற வழியை பாரு, நான் சொல்றத கேளு.
அத்தை, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. விலையை ஏற்றணும்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் டவுட் வரும், தெரிஞ்சுப்பாங்க. இவ்வளோ நாள் இந்த விலையில வாங்கி இவ்வளோ அதிகமாக பண்ணுறாங்களேன்னுட்டு நம்மளை கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க அத்தை. ஏன் த சொன்னால் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கூல்ட்ரிங்க் குடிக்கலான்னு கமலா அங்கே வந்தா. அந்த வண்டியை நல்லா கவனிச்சுக்கிட்டு இருந்தா கமலா.
என்ன கமலா பார்த்துக்கிட்டே இருக்க எங்க வண்டிய கடைய? இதே மாதிரி வியாபாரத்தை உடனே நீ ஆரம்பிக்கணுமாமா? நாங்க என்ன வியாபாரம் பண்ணாலும் உடனே நீ ஆரம்பிச்சிடுற.
ஆமாமா, உங்களை பார்த்து தான் ஆரம்பிக்கிறாங்க பாருங்க வியாபாரத்தை. எனக்கு இந்த மாதிரிலாம் வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு முன்னாடியே ஐடியா இருந்தது. என்னடா நம்ம ஐடியாவை இவங்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்களேன்னுட்டு நான் உங்களை பார்க்குறேன். எனக்கு வேற வேலை இல்லைன்னு நினச்சிக்கிட்டீங்களா? நான் என்ன உங்களை மாதிரி அதிகமான விலைக்கா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்? எனக்கு நல்லா வியாபாரம் பண்ண வரும். நீங்கள் தான் என்னை பார்த்து எல்லாம் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரிலாம் எனக்கு சண்டை போட்டுட்டுலாம் வியாபாரம் பண்ண வராது.
வந்த வேலையை பார்த்துட்டியாமா கமலா? சரி சரி, கூல்ட்ரிங்க் குடிச்சல அந்த காசை கொடுத்துட்டு கிளம்பு.
கமலா காசை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சரளா அவங்க மருமக கிட்ட கொஞ்சம் கோவமா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
ஜோதி, பாத்துக்கிட்டு தானே இருக்க அந்த கமலா பேசுறத? அவ என்ன அந்த பேச்சு பேசுறா, அவ செய்யறது ஏதோ கரெக்டுன்ற மாதிரி நீ கம்முன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. கூட எங்க அத்தை பண்றதுதான் கரெக்டுன்னுட்டு எனக்கு சப்போர்ட்டா பேச மாட்டியா நீனு? நடக்கிறத எல்லாம் பாத்துக்கிட்டே இரு. யாராவது என்ன ஏதாவது சொல்லிட்டா போதுமே, உனக்கு எங்க இருந்துதான் எல்லா சந்தோஷமும் வரும்னே தெரியாது.
அத்தை, நம்ம இங்க வந்திருக்கிறது வியாபாரத்தை பார்க்க, வியாபாரம் செய்யறதுக்கு. உங்களுக்கும் கமலாக்கும் சண்டைனா நான் என்னங்க பண்ண முடியும்? அவங்க நீங்க சொன்னதுக்கு பதில் சொன்னாங்க. அதுல என்னோட வேலை என்ன இருக்கு சொல்லுங்க? நம்ம வந்தோமா, வியாபாரத்தை பார்த்தோமா, கிளம்பி போய்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு சண்டை, இவங்களுக்கு சரியில்லை, இவங்க வந்து குத்த சொல்றாங்க, இதெல்லாம் கேட்கறது என்னோட வேலை இல்லாத, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு மாமியாரும் மருமகளும் மறுபடியும் நல்லா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கடையிலேருந்து வெளியே வந்து நீ தப்பு, நான் தப்பு, நீ தான் அது பண்ணன்னுட்டு பாட்டில் எல்லாம் தூக்கி போட்டு நல்லா சண்டை போட ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு கூல்ட்ரிங்க் பாட்டிலா கீழே போட்டு உடச்சு பயங்கரமா கத்தி கத்தி சண்டை போட்டாங்க. நடக்கிற எல்லாத்தையும் கமலா நின்று பார்த்துக்கிட்டு இருந்தா. கமலாவோட சேர்ந்து அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் வந்து இவங்க போடுற சண்டைய நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கமலா அந்த மாமியார் மருமக கிட்ட வந்து, என்ன நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க? சண்டை போட்டு பாத்தீங்களா உங்க வியாபாரம் எப்படி ஆயிடுச்சுன்னுட்டு? இப்ப பாருங்க என் கூல்ட்ரிங்க் வியாபாரத்தை ஆரம்பிச்சு நான் எப்படி லாபத்தை பார்க்க போறேன்னு அப்படின்னு மாமியார் மருமக கமலாவை பார்த்து கொஞ்சம் வயித்தெரிச்சலாகி வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. வீட்டுக்கு போய் கம்முன்னு இருந்தாங்க ரெண்டு பேரும். மாமியாரும் மருமகளும் வரதை பார்த்துட்டு அங்க மாமனார்,
என்னவா சரளா, ஜோதி ரெண்டு பேர் மேல பயங்கர கம்ப்ளைண்ட். மார்க்கெட்ல ரெண்டு பேரும் அப்படி அடிச்சு சண்டை போட்டுக்கிட்டீங்களாமே, பாட்டில் எல்லாம் கீழே போட்டு உடைச்சிங்களாமே, ஊரு முழுக்க உங்களோட கதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. குடும்பத்தோட மானம் கப்பல் ஏறி எப்பயோ போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எந்த வியாபாரம் பண்ணாலும் ரெண்டு பேரும் எங்கேயாவது நிம்மதியா அமைதியா ஒத்துமையா பண்றீங்களா? எந்த வியாபாரம் எடுத்தாலும் ரெண்டு பேருக்கும் சண்டை தான் வருது. பயங்கரமா நல்லா அடிச்சுக்கிறீங்க, சண்டை போட்டுக்கிறீங்க. இப்படி வருதே, வீட்டுல உட்காருங்கன்னு சொன்னா அதை எங்க கேக்குறீங்க? வீட்லயும் இருக்க மாட்டேங்கிறீங்க, இங்க இருந்தாலும் சண்டை தான் வருது. இப்படி எந்த இடத்துக்கு போனாலும் சண்டை வருதுன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஒழுங்கா இருக்க தெரியாதா உங்களுக்கு? ஒத்துமையா வியாபாரம் பண்றதா இருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா வீட்டுல வருங்க. நான் சொல்றதையாவது கொஞ்சம் கேளுங்க. குடும்பத்தோட மானத்தை நான் அதை காப்பாத்துறேன். இன்னொரு தடவை உங்க மேல இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருதுன்னு அனுமதிக்க மாட்டேன்
அப்படின்னு அவங்க சொல்றதுனால மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து ஆலோசனை பண்ணிட்டு இருந்தாங்க. அத்தை, இப்ப நடந்ததுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. எப்படி இருந்தாலும் கமலாக்கு சமையல் வராது, ஸ்டவ்வை பத்த வைக்க கூட அவளுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம்ல அத்தை? சரி, இப்ப என்ன வியாபாரம் பண்ணலான்னு சொல்ற மருமகளே? அத்தை, இப்ப மார்க்கெட்ல மேங்கோ தான் நிறைய கிடைக்குது. அதை வாங்கி அதுல ஏதாவது செஞ்சு மேங்கோ பானிபூரி விற்கலாம் அத்தை. ஏன்னா மேங்கோவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுல்ல. அட, ஐடியா எல்லாம் சூப்பரா தான் இருக்கு ஜோதி. முதல்ல இந்த ஐடியாவை உங்க மாமனார் கிட்ட சொல்லணும். ஆனா இப்பதானே அவரு நம்ம ரெண்டு பேரையும் திட்டினாரு, முதல்ல போய் சொல்லுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தாமோதரன் கிட்ட போனாங்க. என்னங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒரு வியாபாரம் பண்ணலான்னு இருக்கோம். நீங்க சரின்னா நாங்க ஆரம்பிக்கிறோம்.
அடடா, உங்களுக்குள்ள இவ்ளோ மாற்றமா? அதுக்குள்ளயா? ஆமா, என்னவோ நான் தான் சொல்லி நீங்க நடத்துற மாதிரி ரொம்ப ஓவரா பண்றீங்க.
அப்பப்பா போதும் உங்க சோக்கெல்லாம். நாங்க ரெண்டு பேரும் மேங்கோ பானிபூரி வியாபாரம் பண்ணலான்னுட்டு இருக்கோம். நீங்க சரினா இன்னைக்கே நாங்க ஆரம்பிச்சிடுறோங்க
ஐடியா எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா மறுபடியும் ரெண்டு பேரும் சண்டை போடாம இருந்தா சரிதான். ரோட்டுக்கு வந்து மறுபடியும் சண்டை போட்டு வீட்டு மானத்தை மறுபடியும் மறுபடியும் கப்பல் ஏத்திராதீங்க.
அப்படின்னுட்டு அவர் கேட்டோன்னே அதுக்கு சரளாவும் ஜோதியும் நாங்கள் சண்டை போட மாட்டோம் நம்புங்கன்னுட்டு அவர்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஒரு தள்ளு வண்டி ரெடி பண்ணி அதில் பானிபூரி எல்லாம் போட்டு அப்புறம் மேங்கோ பச்சடி கூட செஞ்சாங்க. அதை எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ரெண்டு பேரும் அந்த தள்ளு வண்டியை தள்ளிக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போய் விற்கலான்னுட்டு கிளம்புனாங்க. அதுக்கப்புறமா மார்க்கெட்டில் கொண்டு போய் வண்டியை வச்சாங்க. வாங்க சார் வாங்க, சூப்பரான பானிபூரி, மேங்கோ பானிபூரி. இது வரைக்கும் எப்படிப்பட்ட ஒரு பானிபூரியை நீங்க சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க அப்படின்னு ஜோதி கத்துறதை பார்த்துட்டு அங்க நிறைய பேர் வந்து பானிபூரி சாப்பிட்றதுக்கு வந்தாங்க. அதோட ருசி அங்க இருந்த வந்திருந்த எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்சிருந்தது. தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தா கமலா. அப்புறம் அங்க வந்து, என்ன மாமியாரும் மருமகளும் சேர்ந்து புது வியாபாரம் ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு. இந்த வெயில் காலத்துக்கு பானிபூரி சாப்பிட வராங்களா அவங்க கடைக்கு? எல்லாருக்கும் சில்லுன்னு கூல்ட்ரிங்க் குடிக்கணும் தான் தோணும். யாரும் பானிபூரி எல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. உங்க வியாபாரம் எப்படி நடக்க போகுதுன்னு நானும் பார்க்க தானே போறேன். என் கூல்ட்ரிங்க் கடைக்கு தான் எல்லாரும் வருவாங்க.
நீ வந்துட்டியா சொல்றதுக்கு? எங்க வர காணுமேன்னு ரெண்டு பேரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அங்க பாரு கூட்டத்தை. நாங்க போட்ட அரை மணி நேரத்திலேயே எல்லா பானிபூரியும் காலி ஆயிடுச்சு. ஜனங்க எப்படி விரும்பி சாப்பிட்றாங்கன்னு பாக்கறல. அம்மா, இந்த வியாபாரத்தையும் வந்து கெடுத்து விட்டுறாத. நாங்க இதை நம்பிதான் இருக்கோம். உனக்கு இதே பொழப்பா போச்சு.
அத்தை அத்தை, இமோஷன் ஆகி நம்ம பிஸ்னஸ் சீக்ரெட்டை சொல்லிடாதீங்க.
சொன்னாலும் எந்த தப்பும் இல்லை. இவளுக்கு என்ன சமையலா வர போகுது?
என்ன எனக்கு சமையல் வராதுன்னு ரெண்டு பேரும் சொல்றீங்களா? நீங்க எப்போ பார்த்தீங்க? எனக்கு தெரியும், எனக்கு வராததா பார்த்து தான் ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ணுவீங்கன்னுட்டு. உங்களை கமலா அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. மாமியாரும் மருமகளும் நக்கல் அடிச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க வியாபாரத்தை பார்த்தாங்க. ரொம்ப நல்லா நடந்தது அன்னைக்கு வியாபாரம், நல்ல லாபம் வந்தது. அப்புறம் சாயந்தரம் ஆனதும் தள்ளி வண்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க.
இன்னைக்கு வியாபாரம் நல்லா தானே நடந்தது? ரெண்டு பேரும் எந்த சண்டையும் போட்டுக்கலையே.
வியாபாரம் எல்லாம் நல்லா தாங்க போச்சு. நாங்க ரெண்டு பேரும் சண்டை கூட போடல.
மாமா, இன்னைக்கு லாபம் நல்லா வந்தது. இது வரைக்கும் இப்படி ஒரு லாபத்தை நாங்க பார்த்ததே இல்லை. போட்ட முதல் நாளே நல்ல லாபம்.
நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு பண்ணதுதான் கரெக்ட். எப்பயும் சண்டை போடாம ஒத்துமையா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்தீங்கன்னா உங்க வியாபாரத்தை யாருமே அசைக்கவே முடியாது. அப்படி இருக்கணும்.
ஜோதியும் சரளாவும் தாமோதரோட பேச்சு கேட்டுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம ஒத்துமையா அந்த பானிபூரி வியாபாரத்தை பண்ணி.